கோயில்ல மாலையும் போட்டு விட்டுக்கிட்டு டக்குன்னு டக்கு டக்குன்னு அடிப்பான். அப்ப அதுக்கு சந்தோஷமா இருக்கும். அது சந்தோஷத்துல இப்படி ஆட்டிச்சின்னு வையி
சப்பிட்டான்.
இந்த நிலைதான் மக்களே எனக்கு. மாலை கிடக்கிற வரைக்கும் பயந்து போகணும். ஆனா அந்த பயம், உணர்வு, தானம், முறைகள் இவைகள் எல்லாம் மாறி போய் விடுகிறது. நான் என்று ஆணவம் பிடித்தது ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி, அந்த ஆணவம் நிறைய நாள் நிற்காது மக்களே, அழிந்து விடும். அந்த நிலையோடு இல்லாமல் ஐயாவை நம்பி அடியேன் வந்திருக்கிறேன். எவ்வளவு அழகா வாட்ஸ்அப்பில் கேட்கறேன் தெரியும். நான் அதுல இருந்து அம்பு குறி போட்டு நீட்டி போட்டு பார்க்கவே மாட்டேன். யாரும் ஏதாவது யாசும் அது எதுக்கு கேட்கணும்?
அவனுக்கு ஆசை.
ஆமா, அவன் எவ்வளவு அழகா. ஒரு மனுஷனுக்கு ரெண்டு நேரம் தான் மாலை விழுமா? அது எப்பெல்லாம் கல்யாணத்தோட மாலை விழுகா? ஐயா கல்யாணத்துக்கு மாலை கிடைக்குதா?
கஷ்டம்தான்.
அவன் ஓடிக்கிட்டு போயிரியான்.
ம்.
ரன்னிங்ல போறவன் எத்தனை பேர் இருக்கான்?
மாலை கிடையாது.
ஆமா, என்ன எனக்கு மாலை இல்லை.
அது அவனுக்கு தெரியல.
அதனால தானே என்னவோ இப்படியெல்லாம் வாட்ஸ்அப் வந்துருச்சு, என்னெல்லாம் வந்துச்சுங்கிறீங்க.
ஆமா,
இந்த வாட்ஸ்அப் வந்துட்டு வைங்க, அதுல ஒரு காலை பொறுத்து கரெக்டாக அடிச்சிருக்கான். அங்கே வந்து எனக்கு என் வீட்டுக்காரர் உடனே இருங்க, இப்படி ஒரு ஃபோனு வருது பாருங்க, அது ஒரு பச்சை கலரும் சிவப்பு கலரும் அடிச்சுக்கிட்டு ஒரு முது.
சரி.
இது என்னடா கால்னு அடிச்சு பார்த்த உடனே கூட ஹாய் ஹாய்ங்க. நான் உடனே நீ யாரு? அவன் என் கிடக்கா, நீ யாரு?
ம்.
நாடு எங்கே போகுது? அதனால தங்கச்சி மாறலாம் ஃபோன் கையில் இருக்கவங்க யாருக்கிட்ட பேசுகிறோமோ யார் பண்ணுவாங்களோ அவங்க பேரை மட்டும் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கங்க, சரியா? தேவையில்லாமல் நம்பர் வந்தால் எடுக்காதீங்க. ஏன்னா சில தம்பிமாருக்கு வேலையே அதுதான். குத்து மதிப்பாக ஃபோனை வச்சு கடை கடற்கன்னு அடிப்பான். 9944008833 அடிக்கலாம்பா. அது ஃபோன் கர்றன்னு அடிக்கும். அங்கே வருவான், ஹலோ இல்லை எரும மாடு வையில. ஆமாம், அடுத்த நாள் அடியில எப்படி 999 333 999 அடியில அப்படிம்பா. 10 பேருக்கு வேலையே தான். அங்கே ஹலோ எல்லாம் கலடல வையில அடிச்சு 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 கடைசியில் எங்கேயாவது ஹலோ அவ்வளவுதான். அடுத்த நாள் யாருன்னு கேட்க விடமாட்டான். அந்த கேட்டோம்னா hi darling, how are you, Suriya, ஹாய்டா ஹாய்டா, நல்லா இருக்கியாடா, ஐயா செல்லு குட்டிய கண்ணு குட்டிய மண்ணு குட்டி ஆய் போடலாம். அவன் ஹலோ ஹலோ இவன் கேட்கவே மாட்டான். எப்படிடா இருக்க?
எப்படிடா சாப்பிட்டியா சாப்பிட்டியா?
ஆனா பயலெல்லாம் இப்ப திறமையான பயலு ஐயா, எதை எங்க தட்டுனா எப்படி விழுன்னு கரெக்டா அடிப்பான்.
ம். ஆதாயா.
உங்களை சொல்ல நீங்க நல்ல பிள்ளைங்க.
ம்.
இங்கேயும் அப்படித்தானே?
தட்டு.
என்னமாக்கா என்ன சிரிப்பு சிரிக்கா பாரு.
தெரியாதா?
இதெல்லாம் இன்னைக்கு நாட்டில் நடக்குது மக்களை, எல்லா வீட்டிலும் நடக்குது. அதனால செல்போன் இருக்கிறவங்க பெண்கள் ரொம்ப பக்குவமாக வச்சுக்காங்க. அந்த நம்பரை யாருக்கும் தெரியப்படுத்தாதீங்க. அந்த செல்ஃபி எடுத்து வாட்ஸ்அப்பில் விடாதீங்க. இப்போ நிறைய பேருக்கு வேலை செல்ஃபி
ம், அழகா இருக்கும்.
எடுத்து விட்டுறது. அவன் இந்த தலையை அறுத்து வேற எவளுக்கு உடம்புலையா ஒட்ட வச்சு அவன் விட்டுறான்.
அனுப்புறானே.
விட்டுருக்கானே, நிலைமை எங்க போகுது?
ஆமா, நாங்க பார்த்தோமே.
வாழ்க்கை போயிட்ட நெசமா போயிடுச்சா? இந்த வழக்கத்தை எங்க கொண்டு விடுறது? அது முடிஞ்சு. இனி அதாவது பரவாயில்ல மக்களே, கல்யாணம் ஆகாத தங்கச்சி மாற்ற ஃபோன் எப்பவும் கைக்குள்ளேயே இருந்துன்னு வை. உடனே பெத்தவங்க கொஞ்சம் சுதானமா இருந்து சீக்கிரம் மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி அனுப்பிடுங்க.
என்ன அப்படி?
ஏன்னா நானும் பிள்ளை பெத்தவன், அதனால சொல்லுங்க. கக்கூசு போனாலும் ஃபோன் கையில் இருக்கும், தூங்க போனாலும் கையில் இருக்கும், எப்பவும் கையில் வச்சிருப்பா.
ம் ம்,
உடனே கல்யாணத்தை பண்ணிடு.
அதுக்கு இதான் அறிகுறி.
ஆமா, இனி தம்பி மாற கண்டுக்கவே வேண்டாம்.
அவ சொல்ல மாட்டா.
அவன் இப்படிதான் ராங்கால் அடிச்சுக்கிட்டே கிடப்பான்.
ம்
ஏக்கா கிளம்பியாச்சா? ஏக்கா இனிதான் இருக்கு பாயிண்ட். இராத்தா உங்க வீட்டுக்கார மாதிரி இருக்காங்களே பெரியவங்க, அவங்க செல்போனு வீட்டுக்குள்ள இருக்கும்போது சைலண்ட்ல கிடந்துன்னு வை, எங்கேயோ சைலண்டா.
ம், ஆமா ஐயா, இப்படி சண்டை உண்டு பண்ணா இப்படி
நம்ம வீடு தானே, செல்போன் அடிச்சா என்ன பொண்டாட்டி எடுத்து பேச முடியாதா?
எடுக்கலாமே.
புருஷன் போன தானே, ஹலோ யாரு நீங்களா, என்ன வேறங்க என்ன பேசணும்னு சொல்லலாம் இல்ல?
ம் ம், சொல்லலாமே.
அவன் ஏன் சைலண்ட்ல போடுறான்? அப்ப பொண்டாட்டிக்கு தெரியப்படாது தானே? அப்ப அங்க ஏதோ ஒரு காரியம் இருக்கா?
ஆமா.
அவ்வளவு அம்பளி என்ன வருமா பாக்குது, இலைக்கு கொடுத்துட்டு போறானே நாசமா போறவேன்னு.
ம்,
உண்டா இல்லையா ஐயா?
ஆமா,
அப்படித்தானோ? நல்லா சொல்றீங்க. கல்யாணம் ஆன ஆம்பளைங்க யாராவது போனை சைலண்ட் போட்டா
சமாச்சாரம் இருக்கு, பார்த்துக்கிடுங்க.
முடிச்சு. அதனால போன்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லாக கொண்டு போங்க. நாட்டில் இன்னைக்கு சீரழிஞ்ச நிலை. இவ்வளவும் ஏன் சொல்றேன்னா, ஐயா சொன்ன நாகரிக போதையாலே
நாடுதடு மாறுதடா
சங்க கூட்டம் இல்லை அப்பா,
சரச கூட்டம் இக்கலியில்
ஏகொம்பன் புலி என்றறியாம.
குதி போடுகிறார் இக்கலியில்.
ஏதோ இந்த நேரங்களிலே உங்களை மகிழ்விப்பதற்காக இந்த நிகழ்ச்சியை நடத்தினதோடு ஐயாவுடைய சில சில கருத்துக்களை தான் சொன்னதே தவிர முழுமையாக நான் சொல்லவில்லை. இன்னும் அந்த சிறப்புகளை ஐயா தருவார். அந்த நிலையிலே இங்கு வருகிறேன். எல்லோரும் எழுந்து நின்று எல்லோரும்.
எல்லோரும் எழுந்திருந்து ஒரு 5 நிமிடம் நாம் ஆண்டவனை பிரார்த்தித்து இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வோமா? எழும்புங்கள், எல்லோரும் எந்திரிச்சு நில்லுங்கள். இந்த நல்ல இரட்டார் குலத்தில் ஆண்டுதோறும் என்னை அழைத்து சிறப்பு சேர்த்த என் அன்பான இந்த பெருமாள் சுவாமி கலாமன்ற நண்பர்களை கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். உங்கள் செய்தொழிலே சிறப்பும், செல்லுகிற இடமெல்லாம் வெற்றியும், நிறைந்த அருளும் நீடி ஆயுளும் கூடிய பொருளும் கட்டு சிறப்போடு வாழ்வீர்கள். ஐயா வாழ்த்துகிறார். உங்களை வாழ்த்தி அன்போடு உணவு போட்ட அனைவருக்கும் நன்றி பாராட்டி, இவ்விடத்திலே எங்களுக்கு வழிகாட்டியாக வந்த இந்த பேய்க்குளம் எங்கள் ஐயாவுடைய அன்பாலய பிள்ளை வேல்முருகனுக்கு நாங்கள் நன்றி பாராட்டி கொண்டு, இங்கு வந்திருக்கிற அத்தனை பிள்ளைகளுக்குமே ஐயாவுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி, எல்லோரும் எல்லாம் வல்ல எம்பெருமானின் பூரண அருள் பெற்று நீடு ஒளி வாழ. எங்கே கையெடுத்து கும்பிடுங்க பார்ப்போம். எல்லாரும் கையெடுத்து கும்பிடுங்க. எங்கும் நிறைந்திருக்கிற இறைவன், ஏகமயமான தலைவன், நமக்கு உதவி செய்ய வந்த நாராயண வைகுண்ட பரம்பொருளின் பேரருள் கருணையினால் இந்த இரட்டார் குலத்திலே இந்த நடுநிசி நேரத்திலே ஆண்டவனை நோக்கி பிரார்த்தனை செய்ய ஒரு கூட்டு பிரார்த்தனையாக எழுந்து நிற்கிற மக்களை, உங்களுக்கு ஐயா எல்லா பலனும் தருகிறார். பெருமாளாய் சமைந்து நின்று உங்களுக்கு பேரருள் தருகிறார். எங்கே என்னோடு சேர்ந்து நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுக்காக நான் வாதாடுகிறேன். ஆண்டவன் அருள் தருகிறான். எவ்விதமான நோய் நம்பலம் இருந்தாலும், எவ்விதமான வேதனைகள் இருந்தாலும், தீராத வியாதி என்றும் தீராத நொம்பலம் என்றும் யார் யாருக்கு ஆண்டவன் அருள் தந்த அந்த சிறப்போடு இந்த நோய்ப்பிணிகள் எல்லாம் மாறும் என்ற நம்பிக்கையிலே இந்த பிரார்த்தனையில் கலந்து கொள்ளுங்கள். என் அன்பு மக்களை கலந்து கொள்ளுங்கள். ஒவ்வொருவரும் மருத்துவமனையில் விபத்திலே மாட்டியிருக்கிறான், அவன் குணமாவதற்காக பிரார்த்தனை செய்யுங்கள். பைக்கிலே போகும்போது விழுந்து கழுத்திலே அடிபட்டிருக்கிறது, அவன் குணமாவதற்கு பிரார்த்தனை செய்யுங்கள் என்றெல்லாம் அன்பு பிள்ளைகள் என்னிடம் வேண்டுதல் வைத்திருக்கிறார்கள். இந்த இரட்டார்குளமா நகரிலே நின்று ஆண்டவனை நோக்கி நாம் பிரார்த்தனை செய்வோம். என் அன்பு மக்களே, ஆதி மூல பரம்பொருளான ஐயாவுடைய திருவடி பணிந்து இந்த நல்ல நேரத்திலே நாம் பிரார்த்தனை செய்வோம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கவும், திருமண மாலை இல்லாதவர்களுக்கு நல்ல துணைகள் கிடைக்கவும், மதலை வரவேண்டி மடியேந்தி பிச்சை கேட்டு கண்ணீரோடு வந்த சகோதர சகோதரிகளுக்கு ஐயா குழந்தை பாக்கியம் கொடுக்க வேண்டி இந்த நல்ல நேரத்தில் நாம் பிரார்த்தனை செய்வோம். படிக்கிற மாணவ மணிகளுக்கு நல்ல ஞானமும் கல்வியும் கற்று மென்மேலும் அவர்கள் சிறப்படைவதற்காக, தன் லட்சியத்திலே வெற்றி அடைவதற்காக பிரார்த்தனை செய்வோம்.
யாதொரு நொம்பலமும் யாதொரு சஞ்சலம் வராதபடிக்கு ஐயா எல்லோருடைய உள்ளத்திலும் இருந்து உடல்நலத்தை பேணி காக்க ஆண்டவன் அருள் புரிவார் என்ற நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்கள். வியாபாரிகள் சுகத்தோடும் லாபத்தோடும் வாழட்டும். விவசாயிகள் வானம் பார்த்த பூமியாக கண்ணீரோடு இல்லாமல் மாறி மழை பொழிந்து மக்கள் பஞ்சம் தீர்வதற்காக நாம் பிரார்த்தனை செய்வோம். அரசு துறையோ தனியார் துறை எத்துறையில் பணியாற்றினாலும் நிரந்தர வேலை, நிரந்தரமான வருமானம், நிம்மதியான வாழ்வு கிடைப்பதற்காக பிரார்த்தனை செய்வோம். வாகனங்களை வைத்து பிழைப்போருக்கு இடையூறு இல்லாத வருமானம் கிடைக்க பிரார்த்தனை செய்வோம். என் அன்பு மக்களே, சிறு தொழிலோ அன்றாட கூலி தொழிலோ கைத்தொழிலோ எத்தொழில் செஞ்சாலும் பெரிய பெரிய தொழிற்சாலைகள் செய்தாலும் கூட அவர்களோடு ஆண்டவனுடைய அருள் இருந்து எல்லாருக்கும் சிறப்பு கிடைக்கும் வண்ணமாக இந்த நல்ல நேரத்திலே பிரார்த்தனை செய்வோம். ஊர் விட்டு ஊர், நகரம் விட்டு நகரம், மாநிலம் விட்டு மாநிலம், நாடு விட்டு நாடு போயிருக்கிற நல்லவர்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம். எல்லோருக்கும் ஐயா எல்லா பலனையும் தரவல்ல இறைவன் தருவார் என்ற நம்பிக்கையிலே பிரார்த்தனை செய்யுங்கள் மக்களே. கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை அன்பு பாராட்டட்டும். இல்லறம் நல்லறமாக நடக்கட்டும். வீடுகளிலே எந்த விதமான வழக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் ஐயாவுடைய பேரருளால் அது தீர்ந்து சிறப்போடு வாழ்வதற்காக நாம் பிரார்த்தனை செய்வோம். இங்கு வந்திருக்கிற பதி பண்டாரங்கள், இங்கு வந்திருக்கிற ஆன்மீகவாதிகள், இங்கு வந்திருக்கிற அரசியல் பிரமுகர்கள் எல்லோருக்கும் ஆண்டவன் படியளக்க வேண்டுமா இந்த நல்ல நேரத்தில் பிரார்த்தனை செய்து உலகம் முழுக்க தீவிரவாதம் அழியட்டும், சமாதானம் பெருகட்டும், சாதி இன மத சண்டைகள் ஒழியட்டும், இலங்கை தமிழரும் சுதந்திரத்தோடு வாழட்டும். எல்லோரும் நாடும் நாமும் உலகமும் வாழ, நாராயணன் உலக ஆள, காவி கொடி பறக்க எல்லோரும் ஒரு நிமிடம் உங்கள் வேண்டுதலை பிரார்த்தனையாக்கி மௌனமாக்கி ஒரு நிமிடம் தியானம் செய்யுங்கள். ஐயா உண்டு. ஐயா உண்டு. எல்லாரும் சொல்லுங்க ஐயா உண்டு. சத்தமா சொல்லுங்க ஐயா உண்டு.
ஐயா உண்டு.
ஐயா சிவ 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 சிவாரகராரகர சிவ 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 சிவாரகராரகரா.
ஐயா சிவ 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 அரகர அரகர சிவ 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 அரகர அரகர.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திற்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவசிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவசிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவசிவா ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவசிவாரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவசிவாரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம்.
தேசம் மயம் ஏகம் திட்டித்த மகாபரமேந்திர நாராயணர் ஐயா நிச்சயித்தபடி அல்லாது மனுஷன் நிச்சயித்தபடி அல்ல ஐயாவே. நாராயணா ஐயா நாராயணா நாராயணா ஐயா நாராயணா
நாராயண ஐயா நாராயண நாராயண ஐயா நாராயண
சொல்லுங்கோ. ஐயா நாராயணா ஐயா நாராயணா நாராயணா ஐயா நாராயணா
நாராயண ஐயா நாராயண நாராயண ஐயா நாராயண
எல்லோரும் சொல்லுங்க மக்கா. ஆனந்த பார்க்கடல் ஆரமோதே ஆனந்தம் தந்தருள் நாராயணா.
நாராயண ஐயா நாராயண நாராயண ஐயா நாராயண
சொல்லுங்க எல்லாரும் சொல்லுங்க. தெச்சணத்தில் பள்ளி கொண்டவரே பச்சை மாலேயா நாராயணா.
நாராயண ஐயா நாராயண நாராயண ஐயா நாராயண
ஐயா நல்ல ரெட்டார்குளம் ஆளும் பெருமாளே எங்கள் வெற்றி தந்தருளும் நாராயணா.
நாராயண ஐயா நாராயண நாராயண ஐயா நாராயண
ஐயா அகிலமெல்லாம் பதி கண்டவரே ஆனந்தமே ஐயா நாராயணா.
நாராயண ஐயா நாராயண நாராயண ஐயா நாராயண.
ஐயா சாதிகளை அறுக்க சங்கரனே ஐயா நாராயணா.
நாராயணா ஐயா நாராயணா நாராயணா ஐயா நாராயணா.
ஐயா ஜோதி சொரூபம் கொண்டவரே ஆதியே எங்கள் அச்சூதரே.
நாராயணா ஐயா நாராயணா நாராயணா ஐயா நாராயணா.
எங்கும் நிறைந்திருக்கிற இறைவன், ஏகமயமான தலைவன், நமக்கு உதவி செய்ய வந்த நாராயண பெருமாளுடைய அற்புதமான இந்த தெய்வ திருபூமியிலே என் அன்பு மக்களே, அவனை நினைத்து ஆடி பாடி பணிந்து கொண்டிருக்கிற நல்லவர்களே, வல்லவர்களே, ஐயாவுடைய அன்பானமை பிள்ளைகளே, இன்று முதல் இவ்விடத்திலே இருந்திருக்கிற உங்களுக்கு துன்பமில்லை, துயரமில்லை, கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, கஷ்டமில்லை, கடன் தொல்லை இல்லை, நோய் இல்லை, நொம்பலமில்லாத வாழ்வை ஐயா தருவார் என்ற நல்ல நம்பிக்கையோடு அடிமனதிலே ஆண்டவனுடைய திருநாமத்தை தாங்கி எல்லோரும் கரங்களை தலைக்கு மேலே தூக்கி எல்லோரும் கைதட்டி என்னோடு சேர்ந்து அருள் நாமத்தை ஆடி பாடுங்கள் மக்களே. நாராயணா ஐயா நாராயணா, நாராயணா ஐயா நாராயணா.
நாராயணா ஐயா நாராயணா நாராயணா ஐயா நாராயணா.
குறைகள் இல்லா வாழ்வை தந்திடவே இறையோனே ஐயா வா வா ஐயா.
நாராயணா ஐயா நாராயணா நாராயணா ஐயா நாராயணா.
நம்பலங்கள் ஐயா மாற்றிடணும், மனசஞ்சலத்தை ஐயா போக்கிடணும்.
நாராயணா ஐயா நாராயணா நாராயணா ஐயா நாராயணா.
எல்லாரும் மாறி மழை பொழிய வேணும், மக்கள் பஞ்சம் தீர வேணும்.
நாராயணா ஐயா நாராயணா நாராயணா ஐயா நாராயணா.
வேலை வர வேண்டி வந்தவர்க்கு நல்ல வேலை கொடுத்து அருள் நாராயணா.
நாராயணா ஐயா நாராயணா நாராயணா ஐயா நாராயணா.
மாலை வர வேண்டி வந்தவர்க்கு மன மாலை கொடுத்து அருள் நாராயணா.
நாராயணா ஐயா நாராயணா நாராயணா ஐயா நாராயணா.
மதலை வரம் வேண்டி வந்தவர்க்கு நல்ல மதலை கொடுத்து அருள் நாராயணா.
நாராயணா ஐயா நாராயணா நாராயணா ஐயா நாராயணா.
கோகுலத்தில் வந்த கோபாலனே கோவிந்தனே ஐயா நாராயணா.
நாராயணா ஐயா நாராயணா நாராயணா ஐயா நாராயணா.
மாயக்கலி மாற்று மாயவனே மாசு மருவில மாதவமே.
நாராயணா ஐயா நாராயணா நாராயணாய நாராயணா.
பாம்பனை மேல் வழி கொண்டவரே, வாருலகம் ஏழும் காப்பவரே.
நாராயணாய நாராயணா நாராயணாய நாராயணா.
வெள்ளை மனோதில் வாழ்பவரே, வெள்ளை நாமம் தனை தந்தவரே.
நாராயணாய நாராயணா நாராயணாய நாராயணா.
ஆதிலிங்கம் வர ஜோதிலிங்கம் ஆதியந்தம் இல்லாலிங்காலிங்கம்.
நாராயணாய நாராயணா நாராயணாய நாராயணா.
திருலிங்கம் சிவகுருலிங்கம் வையகத்தில் எங்கும் அடங்காலிங்கம்.
நாராயணாய நாராயணா நாராயணாய நாராயணா.
ஸ்ரீராம ராமா எங்கள் நாராயணா, கண்ணா கண்ணா எங்கள் நாராயணா.
நாராயணாய நாராயணா நாராயணாய நாராயணா.
சிவ சிவாய நாராயணா, ரகராய நாராயணா.
நாராயணாய நாராயணா நாராயணாய நாராயணா.
நாராயணாய நாராயணா
நாராயணாய நாராயணா.
நாராயணாய நாராயணா
நாராயணாய நாராயணா.
நாராயணாய நாராயணா.